இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் செவன்டீன். இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் செவன்டீன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த கதை ஃபர்ஸ்ட் ஜித்தன் ரமேஷ்க்கு சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசின அந்த கதை சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ நான் பண்றதும் பேசிட்டு இருந்தேன் வந்து. அதுக்கப்புறம் இந்த கதை ஜித்தன் ரமேஷ் பண்ணார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஹீரோவா நடிச்சு தோத்தவங்க இருக்கான் பிரதர், வில்லனா நடிச்சு தோத்தவங்க இல்லவே இல்லை இந்த சினிமாவில். அதனால நீங்க வில்லனா முதல்ல காலடி எடுத்து வச்சிருக்கீங்க. இந்த சினிமா மீண்டும் அவங்களை உயரத்துக்கு கொண்டு போய் நிற்பாட்டுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பெஸ்ட் வில்லனுக்கு கட்டாயம் ஒரு பெரிய அவார்டு வாங்கணும்னு நான் எல்லாமே ப்ரே பண்ணிக்கிறேன். ட்ரைலர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நான் ஒரு வில்லன் பண்ணியிருக்கேன். அதனால அதுல காம்படிஷன் அடுத்து மறுபடியும் நடிக்கணும்னு வராதீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கீங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இத்தனை படங்கள் பண்ணதில் நானும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அஞ்சுக்கு மிரட்டியிருக்கீங்க, நான் அன்ஷிகாவோட நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கோம். அதனால வேற வேற ஹீரோயின் தான், போடுறது மட்டும்தான் நமக்கு வேலை, ஆளை. ஸோ அதனால இதில் வந்து ரொம்ப மிரட்டியாக இருந்தது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரைலர்லாம் வந்து அவர் காமிச்சாரு. மியூசிக்கோட ஆர்கஸ்ட்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சவுண்ட் டிசைனிங், அது ராஜகிருஷ்ணன் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. குட்டி குட்டி சின்ன சவுண்ட்ஸு, அந்த மூடு ரொம்ப நல்லா இருந்தது.